வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, குரோதி வருடம் இருபதாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி. திதி தேய்பிறை ஏகாதசி. யோகம் அமிர்த சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை நேரம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்று ஏகாதசி விரதம். பெருமாள் வழிபாடு செய்ய உகந்த நாள் மற்றும் சுப முகூர்த்த தினம். இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி பாசம், துலாம் உதவி, விருச்சகம் செலவு, தனுசு வரவு, மகரம் உறுதி, கும்பம் வெற்றி, மீனம் பக்தி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.